சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 5. இஸ்ரயேலின் அனைத்து குலங்களும் எபிரோனுக்கு வந்து தாவீதிடம் கூறியது, நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள். சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த கடந்த காலத்திலும் கூட நீரே இஸ்ரயேலை நடத்திச் சென்றவர். நீயே என் மக்கள் இஸ்ரயேலின் ஆயனாக இருப்பாய், நீயே இஸ்ரயேலுக்கு தலைமை தாங்குவாய் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார். இஸ்ரயேலின் பெரியோர்கள் எல்லாரும் அரசரை காண எபிரோனுக்கு வந்தனர். அரசர் தாவீது எபிரோனில் ஆண்டவர் திருமுன் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இஸ்ரயேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தனர். 30 வயதில் அரசரான தாவீது 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். எபிரோனில் தங்கி யூதாவை 7 ஆண்டுகள் 6 மாதங்களும், பிறகு எருசலேமில் தங்கி அனைத்து இஸ்ரேல் யூதாவை 33 ஆண்டுகளும் அவர் ஆட்சி புரிந்தார். அரசரும் அவருடைய ஆள்களும் அம்மண்ணின் மைந்தர் எபூசியருக்கு எதிராக எருசலேம் சென்றபோது அவர்கள் தாவீதை நோக்கி, நீர் இங்கே வர முடியாது, பார்வையற்றவரும் முடவரும் கூட உம்மை அப்புறப்படுத்தி விடுவார்கள், அதாவது இங்கே தாவீது வர முடியாது என்றனர். இருப்பினும் தாவீது சீயோன் கோட்டையை கைப்பற்றினார். அதுவே தாவீதின் நகர். அன்று தாவீது, எபூசியரை தாக்குகின்றவர்கள் குடை கால்வாய் வழியே சென்று தாவீது உளமாற வெறுக்கும் முடவரையும் பார்வையற்றவரையும் கைப்பற்றட்டும் என்று கூறினார். ஆகவே பார்வையற்றவரும் முடவரும் கோவிலினுள் நுழையலாகாது என்று கூறப்பட்டது. தாவீது கோட்டையில் தங்கி அதற்கு தாவீது நகர் என்று பெயரிட்டார். மில்லோவிலிருந்து உட்புறமாக தாவீது சுற்றிலும் மதில் எழுப்பினார். தாவீது தொடர்ந்து வளர்ச்சி பெற்றார். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் அவரோடு இருந்தார். தீர் மன்னன் ஈராம் தாவீதிடம் தூதர்களையும் கேதுரு மரங்களோடு தச்சர் கொத்தர்களையும் அனுப்பினான். அவர்கள் தாவீதுக்கு ஓர் அரண்மனை கட்டினர். ஆண்டவர் தம்மை இஸ்ரயேலின் அரசராக நியமித்தார் என்றும் தம் மக்கள் இஸ்ரயேலுக்காகவே அவர் தம்மை உயர்த்தினார் என்றும் தாவீது உணர்ந்தார்.
எபிரோனை விட்டு வந்ததும் தாவீது மேலும் பல வைப்பாட்டியரையும் மனைவியரையும் எருசலேமில் தேர்ந்தெடுத்தார். மேலும் பல புதல்வரும் புதல்வியரும் தாவீதுக்கு பிறந்தனர். எருசலேமில் அவருக்கு பிறந்தவர்களின் பெயர்களாவன: Shammua, Shobab, Nathan, Solomon, Ibhar, Elishua, Nepheg, Japhia, Elishama, Eliada, Eliphelet. தாவீது இஸ்ரவேலின் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டார் என்று கேட்டதும் பெலிஸ்தியர் எல்லோரும் தாவீதை பிடிப்பதற்கு புறப்பட்டுச் சென்றனர். தாவீது அதை கேள்வியுற்று கோட்டைக்குள் புகுந்து கொண்டார். பெலிஸ்தியர் வந்து ரபாயிம் பள்ளத்தாக்கில் பரவினர். பெலிஸ்தியருக்கு எதிராக நான் செல்லட்டுமா? நீர் அவர்களை என் கையில் ஒப்புவிப்பீரா என்று தாவீது ஆண்டவரிடம் கேட்டார். செல், உறுதியாக நான் பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்புவிப்பேன் என்று ஆண்டவர் தாவீதிடம் கூறினார். தாவீது பாகால் பெராட்சிம் வரை வந்து அங்கே அவர்களை தோற்கடித்தார். தகர்த்தெறியும் வெள்ளம் போல் ஆண்டவர் என் எதிரிகளை என் கண்முன்னே தகர்த்தெறிந்தார் என்று தாவீது கூறினார். ஆகவேதான் அந்த இடம் பாகால் பெராட்சிம் என்று அழைக்கப்படுகிறது. பெலிஸ்தியர் தங்கள் தெய்வச் சிலைகளை விட்டுச் செல்ல தாவீதும் அவர் தம் ஆள்களும் அவற்றை எடுத்துச் சென்றனர். பெலிஸ்தியர் மீண்டும் எதிர்த்து வந்து ரபாயிம் பள்ளத்தாக்கில் பரவினர். தாவீது ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்க, நீ எதிர்த்துச் செல்ல வேண்டாம், சுற்றி வளைத்து அவர்கள் பின்னால் சென்று முசுக்கொட்டை மரங்களுக்கு எதிரிலிருந்து அவர்களை அணுக வேண்டும். முசுக்கொட்டை மரங்களுக்கு மேல் அணிவகுப்பு பேரொலி ஒலிக்கும் போது நீ தயாராக இருக்க வேண்டும். ஏனெனில் அப்போது ஆண்டவர் பெலிஸ்தியர் படையை தாக்குவதற்காக உனக்கு முன்பாகச் செல்கிறார் என்று ஆண்டவர் கூறினார். ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்டவாறே தாவீது செய்து பெலிஸ்தியரை கெபா முதல் கெசேர் வரை தாக்கினார். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 7. இசக்காரின் புதல்வர் தோலா, பூவா, யாசபு, சிம்ரோன் என்ற நால்வர். தோலாவின் புதல்வர் உசி, ரபாயா, எரியேல், யாகுமாய், இபிசாம், செமுவேல். தோலாவுக்கு பிறந்த அவர்கள் தங்கள் மூதாதை வீட்டு தலைவர்களாகவும் தங்கள் தலைமுறைகளில் வலிமைமிகு வீரர்களாயும் திகழ்ந்தார்கள். தாவீதின் நாள்களில் அவர்களின் எண்ணிக்கை 22,500 இருந்தது.
உசியின் புதல்வர் இஸ்ரகியா. அவர் தம் புதல்வர்களான மிக்கேல், ஒபதியா, யோவேல், இசியா என்னும் ஐவர். அவர்கள் யாவரும் தலைவர்களாயிருந்தனர். அவர்கள் மூதாதையர் குடும்பங்களின் தலைமுறை அட்டவணைப்படி போர் அணிகளில் 36,000 வீரர்கள் இருந்தனர். ஏனெனில் அவர்களுக்கு மனைவியரும் புதல்வரும் ஏராளமாயிருந்தனர். இசக்காரின் அனைத்து குடும்பங்களின் உறவின் முறையில் வலிமை மிகு வீரர்கள் யாவரும் வழிமரபு அட்டவணையின்படி 87,000 பேர். பென்யமீனின் புதல்வர் பேலா, பெக்கேர், எதியேல் என்னும் மூவர். பேலாவின் புதல்வர் எட்சபோன், உசி, உசியேல், எரிமோத்து, ஈரி என்னும் ஐவர். அவர்கள் தங்கள் மூதாதையர் வீட்டு தலைவர்களாயும் வலிமை மிகு வீரர்களாயும் திகழ்ந்தனர். அவர்களுள் வழிமரபு அட்டவணையில் குறிக்கப்பட்டோர் 22,034. பெக்கேரின் புதல்வர் செமிரா, யோவாசு, எலியேசர், எல்யோவனாய், ஓம்ரி, எரேமோத்து, அபியா, அனதோத்து, அலமேத்து. இவர்கள் யாவரும் பெக்கேரின் புதல்வர். அவர்களின் தலைமுறை அட்டவணைப்படி தங்கள் மூதாதையர் வீட்டு தலைவர்களாகவும் வலிமை மிகு வீரர்களாகவும் திகழ்ந்தோரின் எண்ணிக்கை 22,200. எதியேலின் புதல்வர் பில்கான். பில்கானின் புதல்வர் எய்யூசு, பென்யமீன், ஏகூது, கெனானா, சேத்தான், தர்சீசு, அகிசாகர். எதியேலின் புதல்வரான இவர்கள் யாவரும் தம் மூதாதையர் வீட்டு தலைவர்களாகவும் போருக்கு செல்லத்தக்க வலிமை மிகு வீரர்களாகவும் திகழ்ந்தார்கள். அவர்களின் எண்ணிக்கை 17,200. சுப்பீமும் குப்பீமும் ஈரின் புதல்வர்கள். ஊசிம் அகேரின் புதல்வர். நப்தலி புதல்வர் யாட்சியேல், கூனி, எட்சேர், சல்லூம். இவர்கள் பில்காவின் பேரப்பிள்ளைகள். மனாசேயின் புதல்வர் அவரின் அரமேய மறுமனைவி பெற்றெடுத்த அஸ்ரியேல், கிலயாதின் மூதாதையான மாக்கீர். குப்பிம், சுப்பிம் ஆகியோருக்கு மாக்கீர் பெண்களை மணமுடித்து வைத்தார். அவர் சகோதரியின் பெயர் மாக்கா. மனாசேயின் இரண்டாம் புதல்வர் பெயர் செலோபுகாது. செலோபுகாதிற்கு புதல்வியர் இருந்தனர். மாக்கிரின் மனைவி மாக்கா ஓர் ஆண்மகவை பெற்றெடுத்து அதற்கு பெரேட்சு என்று பெயரிட்டார். அவர் சகோதரர் பெயர் செரேசு. பெரேட்ஸின் புதல்வர் ஊலாம், ரக்கேம். ஊலாமின் புதல்வர் பெதான். இவர்கள் மனாசே மகன் மாக்கிருக்கு பிறந்த கிலயாதின் புதல்வர். கிலயாதின் சகோதரி அம்மோலக்கேத்து பெற்றெடுத்தவர் இஸ்கோது, அபியேசர், மக்லா. செமிதாவின் புதல்வர் அகியான், செக்கேம், எலிக்கி, அனியாம்.
எப்ராயிமின் புதல்வர் சுத்தெலாகு, அவர் மகன் பெரேது, அவர் மகன் தகாத்து, அவர் மகன் எலையாத்தா, அவர் மகன் தகாத்து, அவர் மகன் சாபாத்து, அவர் மகன் சுத்தெலாகு மற்றும் எட்சேர், எலையாது. இவர்கள் கால்நடைகளை கவர்ந்து கொள்ளச் சென்ற பொழுது அந்நாட்டில் பிறந்து வாழ்ந்த காத்தின் புதல்வரால் கொல்லப்பட்டார்கள். அவர்களின் தந்தை எப்ராயிம் பல நாள்களாக புலம்பி அழுதார். அவர்களின் சகோதரர் அவருக்கு ஆறுதல் கூற வந்தனர். எப்ராயிம் தம் மனைவியுடன் உறவு கொண்டார். அவர் கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுத்தார். அவர் அவருக்கு பெரியா என்று பெயரிட்டார். ஏனெனில் தீங்கு அவர் வீட்டை வந்தடைந்தது. எப்ராயிமின் மகள் செயேரா கீழ்மேல் பெத்கோரோனையும் உசேன் செயேராவையும் கட்டியெழுப்பினார். எப்ராயிமின் மற்ற புதல்வர் அவர் மகன் ரபாகு மற்றும் ரஸ்ஸேபு, அவர் மகன் தெலாகு, அவர் மகன் தாகான், அவர் மகன் லாத்தான், அவர் மகன் அம்மிகூது, அவர் மகன் எலிசாமா, அவர் மகன் நூன், அவர் மகன் யோசுவா. அவர்கள் உடைமை பகுதிகளும் குடியிருப்புகளும் இவையே. பெத்தேல் அதன் சிற்றூர்கள், கீழ்ப்புறத்தில் நாரான், மேற்புறத்தில் கெசேர் அதன் சிற்றூர்கள், செக்கேம் அதன் சிற்றூர்கள், ஐயா அதன் சிற்றூர்கள். மனாசேயின் புதல்வரை அடுத்துள்ள பகுதிகளில் பெத்சான் அதன் சிற்றூர்கள், தானாக்கு அதன் சிற்றூர்கள், மெகிதோ அதன் சிற்றூர்கள், தோர் அதன் சிற்றூர்கள். இவற்றில் இஸ்ரவேலின் மகன் யோசேப்பின் புதல்வர் வாழ்ந்து வந்தனர். ஆசேரின் புதல்வர் இம்னா, இஸ்வா, இஸ்வி, பெரியா, அவர்களின் சகோதரி செராகு. பெரியாவின் புதல்வர் எபேர், மல்கியேல், அவர் பிர்சாவித்தின் மூதாதை. எபேருக்கு பிறந்தோர் யாப்லேற்று, சோமேர், ஓதாம், அவர்களின் சகோதரி சூவா. யாப்லேட்டின் புதல்வர் பாசாக்கு, பிம்கால், அஸ்வாத்து, இவர்கள் யாப்லேட்டின் புதல்வர். செமேரின் புதல்வர் அகி, ரோககா, எகுபா, ஆராம். அவர் சகோதரர் ஏலேமின் புதல்வர் சோப்பாகு, இம்னா, சேலேசு, ஆமால். சோப்பாகின் புதல்வர் சுவாகு, கர்ணபேர், சூவால், பேரி, இம்ரா, பெட்சேர், ஓது, சம்மா, சில்சா, இத்ரான், பெயேரா. எத்தேரின் புதல்வர் எபுன்னே, பிஸ்பா, அரா. உல்லாவின் புதல்வர் ஆராகு, அன்னியேல், ரிட்சியா. ஆசேர் புதல்வருள் இவர்கள் யாவரும் தங்கள் மூதாதையர் வீட்டு தலைவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வலிமை மிகு வீரர்களும் தலைவர்களுள் முதல்வருமாயிருந்தார்கள். அவர்கள் தலைமுறை அட்டவணைகளில் போருக்கு செல்லத்தக்க படை வீரரின் எண்ணிக்கை 26,000.
குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 8. பென்யமீனுக்கு பிறந்தோர் தலைமகன் பேலா, இரண்டாம் அவர் அஸ்பேல், மூன்றாம் அவர் அகிராகு, நான்காம் அவர் நோகா, ஐந்தாம் அவர் ராப்பா. பேலாவுக்கு இருந்த புதல்வர் அதார், கேரா, அபிகூது, அபிசூவா, நாகமான், அகோகு, கேரா, செபுபான், ஊராம். ஏகூதின் புதல்வர். அவர்கள் மானகாத்திற்கு நாடு கடத்தப்பட்ட கெபாலின் குடிகளின் மூதாதை வீட்டுக்கு தலைவர்கள். நாகமான், அகியா, கேரா என்ற எக்லாம். அவர் உசாவையும் அகிகூதையும் பெற்றார். சகரயீம் தம் மனைவியர் கூசிம், பாரா என்பவர்களை தள்ளி வைத்த பின் மோவாபு நாட்டில் அவருக்கு பிள்ளைகள் பிறந்தனர். ஓதேசி என்னும் மனைவி மூலம் அவர் பெற்ற புதல்வர்கள் யோபாப், சிபியா, மேசா, மல்காம், எயூசு, சாக்கியா, மிர்மா. மூதாதையரின் வீட்டு தலைவர்களான இவர்கள் அவரின் புதல்வர். ஊசிம் மூலம் அவர் அபிதுபையும் எல்பாகாலையும் பெற்றார். எல்பாகாலின் புதல்வர் ஏபேர், மிஸ்யாம், சாமேது. அவர் ஓனோ, லோது மற்றும் அதன் சிற்றூர்களையும் கட்டி எழுப்பினார். பெரியாவும் செமாவும் அய்யலோன் குடிகளின் மூதாதையர் வீட்டு தலைவராயிருந்தனர். அவர்கள் காத்தின் குடிகளை துரத்தி அடித்தனர். அகியோ, சாசாக்கு, எரேமோத்து, செபதியா, அராது, ஏதேர், மிக்கேல், இஸ்பா, யோகா என்போர் பெரியாவின் புதல்வர். செபதியா, மெசுல்லாம், இசுக்கி, எபேர், இஸ்மராய், இஸ்லியா, யோபாபு என்போர் எல்பாகாலின் புதல்வர். யாக்கிம், சிக்ரி, சப்தி, எலியேனாய், சில்தாய், எலியேல், அதாயா, பெராயா, சிம்ராது என்போர் சிமையின் புதல்வர். இஸ்பான், ஏபேர், எலியேல், அப்தோன், சிக்ரி, ஆனான், அனனியா, ஏலாம், அந்தோதியா, எப்தியா, பெனுவேல் என்போர் சாசாக்கின் புதல்வர். சம்சராய், செகரியா, அத்தாலியா, யகரேசியா, எலியா, சிக்ரி என்போர் எரோகாமின் புதல்வர். இவர்கள் தங்கள் தலைமுறைகளில் மூதாதையர் வீட்டு தலைவர்களுள் முதல்வராயிருந்தனர். இவர்கள் எருசலேமில் வாழ்ந்தார்கள். கிபெயோனில் வாழ்ந்த கிபெயோனியரின் மூதாதை எயியேல். அவரின் மனைவி பெயர் மாக்கா. அவரின் தலைமகன் அப்தோன். மற்றவர்கள் சூர், கீசு, பாகால், நாத்தாபு, கெதோர், அகியோ, செகேர், மிக்லோத்து. இவருக்கு சிமையா பிறந்தார். அவர்களின் வழிமரபினர் தங்கள் உறவின் முறையாருடன் எருசலேமில் வாழ்ந்தார்கள்.
நேருக்கு கீசு பிறந்தார். கீசுக்கு சவுல் பிறந்தார். சவுலுக்கு யோனத்தான், மல்கிசூவா, அபினதாபு, எஸ்பாகால் ஆகியோர் பிறந்தனர். யோனத்தானின் மகன் மெரிபுபாகால். மெரிபுபாகாலுக்கு மீகா பிறந்தார். மீகாவின் புதல்வர் பித்தோன், மெலேக்கு, தாரேயா, ஆகாசு. ஆகாசுக்கு யோயாத்தா பிறந்தார். யோயாத்தாவுக்கு பிறந்தோர் ஆலமேத்து, அஸ்மாவேத்து, சிம்ரி. சிம்ரிக்கு மோட்சா பிறந்தார். மோட்சாவுக்கு பினியா பிறந்தார். அவர் மகன் ராப்பா. அவர் மகன் எலையாசர். அவர் மகன் ஆட்சேல். ஆட்சேலுக்கு 6 புதல்வர் இருந்தனர். அவர்களின் பெயர்களாவன அஸ்ரிகாம், பொக்கரு, இஸ்மயேல், செயரியா, ஒபதியா, ஆனான். இவர்கள் அனைவரும் ஆட்சேலின் புதல்வர்கள். அவர் சகோதரரான ஏசேக்கின் புதல்வர் தலைமகன் ஊலாம், இரண்டாம் அவர் எயூசு, மூன்றாம் அவன் எலிப்பலேற்று. ஊலாமின் புதல்வர்கள் ஆற்றல் மிகு வீரர்களாயும் வில் வல்லோர்களாயும் இருந்தனர். அவர்களுக்கு பல பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளுமாய் மொத்தம் 150 பேர் இருந்தனர். இவர்கள் யாவரும் பென்யமீன் புதல்வர்கள்.
திருப்பாடல் 27. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கெதிராக ஒரு படையே பாளையமிறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். ஏனெனில் கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். தம் கூடாரத்தினுள்ளே என்னை ஒளித்து வைப்பார். குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். அப்பொழுது என்னை சுற்றிலும் உள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் நான் தலை நிமிரச் செய்வார்.
அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன். ஆண்டவரை புகழ்ந்து பாடல் பாடுவேன். ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன். உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். நீர் சினங்கொண்டு அடியேனை விலக்கிவிடாதிரும். நீரே எனக்கு துணை, என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதிரும், என்னை கைவிடாதிரும். என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பித்தருளும். என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும். என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை கையளித்து விடாதிரும். ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறையை மூச்சாக கொண்டவர்களும் எனக்கெதிராய் கிளம்பியுள்ளனர். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.